Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது விட்டமின் ஏ நிறைஞ்ச ஒரு அருமையான கேரட் ஜூஸுங்க. அது இந்த வெயிலுக்கு ரொம்பவும் அவசியம். கண்டிப்பாக இதை செஞ்சு குடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கேரட் ஜூஸு செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ கேரட் எடுத்துருக்கிறேன். இந்த கேரட்டோட மேல் தோல்லாம் நான் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் கேரட் துருவலை வச்சு அதை துருவி எடுத்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்னமாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம மிக்சியில் அடிக்கிறனால கேரட் துருவலை வச்சு துருவுனிங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து அரைஞ்சிரும். இல்லாட்டினா கொஞ்சம் நேரம் ஆகும். உங்கள் விருப்பம் எதுவோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. கேரட் எல்லாத்தையுமே துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது சர்க்கரை வந்து உங்களுக்கு இல்லா இந்த நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க சர்க்கரையை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை யூஸ் பண்ணலை. நான் வந்து இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரில் பாதி பாதி, இது வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிறனால நம்ம முழுசாக போட முடியாது மொத்தமாக. அதனால் வந்து நீங்கள் இதில் பாதி பாதியாக போட்டு இந்த சர்க்கரையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நான் பாதி அளவுக்கு கேரட் துருவலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி வந்து தண்ணி விரும்பாதவங்க பால் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணியை சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அடிச்சிருங்க. ரொம்ப நைஸாக அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அது புளிய வராது. அதனால் நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா அடிச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டில் வச்சு நல்லா வந்து புழிஞ்சிருங்க. உங்களால் முடிஞ்சால் கையில் கூட நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இல்லைன்னா ஸ்பூனை வச்சு நல்லா நீங்கள் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணால் நல்லா வடிஞ்சிரும். நான் ஏற்கனவே ஒரு பாதியை போட்டு நல்லா வடிச்சிட்டேன். இப்போ இது வந்து அடுத்தது சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க இந்த மாதிரி இப்போ கம் இருக்கும்போது கொஞ்சம் அரை கிலோ கேரட் நம்ம போட்டிருக்கனால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் சேர்த்து ஜூஸ் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஊற்றி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஐஸ் கட்டி வேணும்னா அவங்களுக்கு கொடுங்க. இல்லாட்டினா கூட நீங்கள் ஐஸ் கட்டி சேர்க்காமல கூட நீங்கள் கொடுக்கலாம். ஐஸ் கட்டி வந்து சேர்க்காம சாப்பிட்றது தான் ரொம்பவும் நல்லது. இது பாருங்க, நமக்கு நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். சூப்பரான அருமையான ஒரு கேரட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது இதில் வந்து கேரட் ஜூஸில் நமக்கு வந்து விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது பீட்டா கரோட்டிங்கிற நமக்கு சத்தும் இதில் அதிகமாகவே இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் ஒரு கப் கேரட் வந்து நம்ம நார்மலாகவே சாப்பிடணும். ஒரு கப் கேரட்டுங்கிறது ஒரு பெரிய கேரட், அதாவது மூணு கேரட் சேர்ந்தது தான் நமக்கு ஒரு கப் கேரட் வரும் நமக்கு. அதாவது அது வந்து இரநூத்தி முப்பது கிராம் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இரநூத்தி முப்பது கிராம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுது. அந்த அளவுக்குள்ள அதோட சத்துல நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல வந்து நிறைய நன்மைகள் ஏற்படுது. என்னன்னா பார்வைகள் வந்து ரொம்பவும் மங்கலாக இருக்கவங்க தினைக்கும் இந்த கேரட் ஜூஸ் குடிக்கிறனால அவங்களுக்கு பார்வை குறைபாடே வராது. ரெண்டாவது இது வந்து பார்வை குறைபாடு உள்ளவங்க வந்து வெறும் வயிற்றுல காலையில இந்த கேரட் ஜூஸ் வந்து தினமும் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து இது கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால புற்றுநோயிலிருந்தும் நமக்கு தடுக்க வரு தடுக்கக்கூடிய நோய் கிருமிகள் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால கேரட் ஜூஸ் வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிடுங்க. அது மாதிரி குழந்தை வந்து பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து தினைக்கும் கேரட் ஜூஸ் சாப்பிட்றதுனால இந்த விட்டமின் ஏ சத்து வந்து குழந்தைகளுக்கும் நல்ல நிறையவே கிடைக்கும் நமக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கேரட் ஜூஸ் நீங்கள் எவ்வளோ வந்து வெளியில் போய் கடையில் ஜூஸ் குடித்தாலும் அது வந்து நமக்கு அதிகமான பழங்கள் வந்து அவங்க சேர்க்கவே மாட்டாங்க. ஐஸ் க்யூபு, மேற்கொண்டு சர்பத்தோடைய அந்த சுகர் சிரப் இதெல்லாம் ஊற்றி தான் அவங்க வந்து அந்த ஃப்ரூட்டில் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலே செய்கிறனால நமக்கு அது முழுமையான அதோடைய சத்து வந்து நமக்கு கிடைக்குதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த கேரட் ஜூஸை வந்து நம்ம ஒரு கிளாஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க, நான் இப்போ ஒரு ஜாரில் நான் கேரட் ஜூஸ் ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ ஒரு கிளாஸ்க்கு ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஐஸ் க்யூப் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஐஸ் க்யூப் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும், இந்த மாதிரி பண்ணும். அதனால ஐஸ் க்யூப் வந்து போடாமல் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் உங்களுக்காக ஐஸ் க்யூப் போட்டு காமிக்கிறேன். இது வந்து ரெண்டாவது, இது பெரிய குடிக்கிறனால நான் ஐஸ் க்யூப் போடுறேன். போதும். பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.